வணக்கம் நண்பர்களே, நேச்சர் எக்ஸோடஸ் சேனல் மூலமாக நேயர்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். நம்ம இப்போ திண்டுக்கல் மாவட்டத்தில் கரூர் வட்டம் பகுதியில் நம்ம தாடிக்கொம்புலேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த ரெங்கமலையை நீங்கள் பார்க்கலாம். ரொம்பவே பசுமை நிறைந்த ஒரு இடம்தாங்க இந்த ரெங்கமலை. இந்த ரெங்கமலைக்கு செல்லக்கூடிய வழி இதுதான். இப்போ இங்கிருந்தால் நம்ம போக போகிறோம் நம்ம மேலே. நண்பர்களே, இப்போ இந்த படி பார்த்தீங்கன்னா ரெங்கமலைக்கு செல்லக்கூடிய பகுதி கொஞ்சம் ஓரளவுக்கு நேர்த்தியாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் போக போக பார்த்தீங்கன்னா பாதைகள் ரொம்பவே குறுகலாக இருக்கும். படிக்கட்டு வசதியெல்லாம் கிடையாது, கல்லிலேயே செஞ்சுருக்கிறாங்க படிக்கட்டு. கொஞ்சம் தூரத்துக்கு மேலே நம்ம இந்த பாதையை மறந்துடும் நண்பர்களே. ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மூலிகை நிறைந்த தோட்டமாக தான் இருக்கும். இந்த நோய்வாய்ப்பட்டவங்களாம் இங்கே வந்து தங்கி இந்தோடைய சுவாசத்தை எடுத்துக்கிறாங்க. அவங்க சில பேர்த்துக்கு நிறையாவே குணமாகுதுன்னு சொல்கிறாங்க. நம்மளும் இங்கே வந்திருக்கிறோம் நண்பர்களே. இப்போ தொடர்ந்து நம்ம மேலே நோக்கி சென்று கொண்டு இருக்க போகிறோம். சரியாக பார்த்தீங்கன்னா மணி இப்போ ஒரு மணி, நல்ல வெயில் இருந்தாலும் நம்ம இந்த காடுகளுக்குள்ளே செல்றதுனால நமக்கு கொஞ்சம் குளுமையாக தான் இருக்குது நண்பர்களே. வாங்க தொடர்ந்து போகலாம்.
இந்த ரங்கமலையோட வரலாறு என்ன சொல்லுகிறதுனா, இது வந்து பாண்டியர் காலத்தே இது அமைக்கப்பட்ட இந்த மலை உச்சியில் இருக்கக்கூடிய ஒரு குடவரை கோயில் சொல்றாங்க. அதைத்தான் நம்ம இப்ப பார்க்க போய்கிட்டு இருக்கோம் நண்பர்களே. இனி போக போக நீங்க பார்த்தீங்கன்னா பாதைகள் வந்து ரொம்பவே கொடூரமாக இருக்கும். கொஞ்சம் கூட இடறினால் நம்முடைய கை கால்கள் சேதமடைந்து விடும் நண்பர்களே.
நண்பர்களே, இப்போ நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு அடி மேலே வந்திருக்கோம் நண்பர்களே.
இந்த இடத்துல அப்படியே போகுது மேலே. நம்ம இந்த இடத்துல வந்து லெஃப்ட் கட் பண்ணுறோம். இந்த படி தான் அந்த படி பாருங்க. இன்னும் ஒரு ஆயிரத்தி ஐநூறுக்கு மேலே ஏற வேண்டியது இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆயிரத்தி ஐநூறு அடி நாங்கள் வந்திருக்கோம் பார்த்தீங்களா. இதுதான் அந்த முதல் மலைன்னு சொல்கிறது. இந்த மலையிலிருந்து நம்ம ரெண்டாவது மலைக்கு இந்த படி வழியாக நம்ம போக போகிறோம். இந்த மலையோட ஃபீட் அடி பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறு அடி உயரன்றாங்க. ரொம்பவே காடு நிறைந்த ஒரு பகுதி தான். சுற்றி பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்னது போல் மூலிகை தாவரங்கள், மரங்கள், அந்த சுவாசம் ரொம்பவே நல்லா இருக்கு நண்பர்களே. சுவாசிக்கிறதுக்கு நல்ல ஒரு இயற்கை வாசம் நல்லா கிடைக்குது. இங்கேருந்து நம்ம இப்போ மேலே போக போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மலையுடைய முதல் தளத்துலாங்க நம்ம இருக்கிறோம். பாருங்க எப்படி போகுதுன்னு. இப்படியே நம்ம ஏறி நம்ம போகிற ரெண்டாவது மலை கிட்டத்தட்ட ஒரு எழுபது சதவீதம் நம்ம நடந்து வந்துட்டாங்க. ரொம்பவே கஷ்டமாக இருந்தது எங்களுக்கு ஏறி வர்றதுக்கு. பாருங்க இப்படி வட்டாரங்கள் எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாக அந்த கரூர் இங்கேருந்து நீங்கள் பார்க்கலாம் அந்த வட்டத்தை. ரொம்பவே நல்ல ஒரு ஆழம் மிகுந்த பகுதியாக தான் இது காணப்படுகிறது நண்பர்களே. ரெண்டாவது மலை தாங்க ஏறுறதுக்கு ரொம்பவே சிரமம் அடிக்குது. இதுலேருந்து நம்ம மேலே போக போகிறோம்.
கீழ்த்தளத்திலிருந்து நம்ம இப்ப மேல்தளம் நோக்கி நம்ம பார்க்கிறோம். பாருங்க, இன்னும் எவ்வளவு தூரம் காணப்படுகிறது. அதான் அந்த உச்சி குன்றுன்னு சொல்றாங்க. ஏறி போவதற்குள்ள கை காலெல்லாம் எங்களுக்கு சோர்ந்துருச்சு. வலி, கடுமையான வலி. பாறைகள் நிறைந்த படியா இருக்கிறதுனால ஏறி போவதற்கு அவ்வளவு சிரமமா இருக்கு நண்பர்களே.
ஒரு மூவாயிரம் அடி மேலே வந்துட்டோம் நண்பர்களே. பாருங்க எங்கள் டீம் எல்லாம் கீழே நிற்கிறாங்க பாருங்க. இந்த ஒருத்தர் படுத்திருக்காரு. கிட்டத்தட்ட எந்திரிக்கவே முடியலைங்க, அவ்வளோ டயர்டுங்க. இன்னும் ஆனால் போய்கிட்டே இருக்குங்க. அங்கே பாருங்க, இன்னும் ஒரு ஐநூறு அடி போக வேண்டியது இருக்குங்க. நாங்கள் கீழே பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒப்பா, இப்போ அந்த வியூ பாயிண்ட் பாருங்க எவ்வளோ ஆழமாக இருக்குன்னு. நண்பர்களே நாம் இப்போ மேலே வந்துட்டோம் நண்பர்களே. பாருங்க மேல்தளம் எப்படி இருக்குன்னு. இதுதான் அந்த மேல்தளம். இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குது. நம்ம சில படிக்கட்டு தான். படிக்கட்டுனா இந்த மாதிரி பாறைகள் தான். கொஞ்சம் தூரம் ஏறி போகணும். இதுக்கு பக்கத்தில் நம்ம ஒரு முத சுனையை நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் வந்து மூலிகை கலந்த தண்ணீர் சொல்கிறாங்க நண்பர்களே. இந்த தண்ணியை எடுத்து பருகினால் தோல் வியாதி, ஆஸ்துமா, சில அலர்ஜி சம்பந்தமான நோய்கள் போகிறதாக இந்த சுனையை சொல்கிறாங்க. பார்க்கவே ரொம்ப பசுமை நிறத்தில் இருந்தது நண்பர்களே. இதுக்கடுத்து மேலேயும் ஒரு சுனை இருக்குது. அது எப்போவுமே குளிர்ந்த நீராக காணப்படுமா. நம்ம பக்கத்தில் வந்துட்டோம். இன்னும் ஒரு நூறு மீட்ரு தான் போய் நம்ம அந்த சுனையில் வந்து நீரை டேஸ்ட் பண்ணுவோம். அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மியூசிக் பாறை, ஒரு கிண்ணார பாறை என்று சொல்கிறாங்க. அந்த பாறையோட சத்தத்தை நாங்கள் கேட்க போகிறோம். சரி வாங்க போகலாம்.
நண்பர்களே, நம்ம இப்போ மேல்தளம் வந்தாச்சு நண்பர்களே. இதுதான் அந்த மேல்தளத்தோடைய கீழ் பகுதி. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ரூம் இருக்கும். இதற்கு அப்படியே பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குடவரை அமைச்சிருக்கிறாங்க. இந்த குடவரையிலிருந்து கொஞ்சம் நீங்கள் அந்த மேலே அந்த குன்றுக்கு போனால் தீபஸ்தம்பத்தை நீங்கள் பார்க்கலாம். நம்ம இப்போ சாயந்தரம் ஆறு மணி ஆனதுனால மேலே போயிட்டு நம்ம கீழே இறங்க முடியாது. நம்ம என்ன செய்யலாம், இந்த ஸ்தலத்திலிருந்து இந்த ரூமுக்கு அப்படியே பின்னாடி வந்து இந்த பாதை போகுது இல்லையா, இந்த பாதையில் நீங்கள் போனீங்கன்னா அந்த மியூசிக் வரக்கூடிய அந்த கிண்ணார பாறை, அதுக்கு நம்ம போய் பார்த்துட்டு அப்படியே நம்ம கீழே இறங்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி ஐநூறு அடி உயரத்தில் நம்ம இருக்கோம் நண்பர்களே. பாருங்க எவ்வளோ ஆழம்னு, அப்படியே இந்த ஆழம் கீழே போயிட்டே இருக்கும். இதுக்கு மேலே தான் பார்த்தீங்கன்னா அந்த குன்று. ஓகே, நம்ம வாங்க இப்போ அந்த பாறைக்கு நம்ம போக போகிறோம். கிண்ணார பாறை என்று சொல்லக்கூடிய அந்த ஓசை எழுப்புகின்ற பாறைக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த பகுதிக்கு நீங்கள் வரும்போது இந்த அடையாளத்தை நீங்கள் பாருங்கள். ஒரு மூணு கம்பி ஊண்டிருப்பாங்க. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கம்பி தான் இருக்குது. பாருங்கள், எல்லாம் பிடுங்கி போட்டிருக்காங்க. ஸோ இதிலிருந்து தான் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா அந்த கிண்ணார பாறைக்கு நம்ம போக போகிறோம். பாருங்கள், அந்த கிண்ணார பாறை ரொம்ப பக்கத்தில் வந்துருச்சு. இப்போ ஒரு சாதாரண பாறையை நம்ம தட்ட போகிறோம். அதோட ஓசையை நீங்கள் கேளுங்க நண்பர்களே. முதலாவது இப்போ இந்த பாறையை நாங்கள் தட்ட போகிறோம். பாருங்க, ஓசையை பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. சாதாரண ஒரு பாறையிலிருந்து வரக்கூடிய ஓசை தான் உங்களுக்கு கேட்கும். அதே இது கீப்பாறையும் பாருங்க, சாதாரண ஒரு கல் பாறையில் தட்டினா எப்படி இருக்கும், அது மாதிரி தான் இருக்கும். இதுதான் அந்த கிண்ணார பாறை என்று சொல்லக்கூடிய இந்த பகுதி. இதோட ஓசையை பார்த்தீங்களா? ஒரு ஐம்பொன் தட்டா எப்படி உங்களுக்கு ஓசை கேட்குமோ அதே மாதிரி தான் இந்த கிண்ணார பாறையும் உங்களுக்கு இந்த ஓசை எழுப்பும். இது வெளிநாடுகளில் பல வாக்கில் இருந்திருக்கு. நம்ம இந்தியாலையும் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் இந்த பாறையை நீங்கள் பார்க்கலாம். இது ஒரு விசித்திரமான பாறை. இந்த பாறையில இருந்தால் நம்ம அப்படியே நம்ம கீழே இறங்க போகிறோம் நண்பர்களே. நம்ம இந்த கிண்ணார பாறையிலிருந்து இப்போ நம்ம கீழ் நோக்கி கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மணி நேரமாவது இறங்க வேண்டிய சூழ்நிலை நமக்கு இருக்குது. கீழே பாருங்க, வெயில் அடிக்குது. மணி ஆறு. நம்ம ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே இறங்கிறது மாதிரி நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த மலைக்கு நீங்கள் வரணும்னா தனியாக யாரும் வராதீங்க நண்பர்களே, ஒரு கூட்டத்தோடு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு வாட்டர் பாட்டில் கொண்டு வாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷூ, உங்களுக்கு கால் அடிகளை நீங்கள் கொண்டு வந்து இதில் மேலே ஏற பாருங்க. ஏன்னா இதில் ஏறுறதுக்கு ரொம்பவே கரடு முரடாக இருக்கும் நண்பர்களே. பாருங்க, இப்படி தான் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் வந்து போங்க. இது ஒரு மிகச்சிறந்த சுற்றுலாத்தலம் இருந்தாலும் போக்குவரத்து ரொம்ப கம்மியாகத்தான் இருக்கிறது நண்பர்களே. நன்றி நண்பர்களே. இன்னொரு ஒரு புதிய நிகழ்ச்சியில் கூட நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறோம்.